This video is sponsored by SBO. இந்த SBO digital marketing நிறுவனம் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தராங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்தால் போதும், Facebook, Instagram போன்ற சோஷியல் மீடியாக்கள் மூலமாக பகுதி நேரமாக வீட்டிலிருந்தபடியே சம்பாதிக்கும் அரிய வாய்ப்புன்னு தராங்க. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க WhatsApp நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. தேவலோக பசு காமதேனுவின் மகள் பட்டி இத்தலத்தில் இறைவனை பூஜித்ததால் இத்தலம் பட்டீஸ்வரம் எனப்பட்டது. திருமலை ராயநாட்டின் வடகரையில் அமைந்துள்ள இத்தலத்திலுள்ள சிவாலயம் கிழக்கு மேற்காக 650 அடி நீளமும் தெற்கு வடக்காக 295 அடி நீளமும் உடையது. 5 பெரிய உயரமான கோபுரங்களும் 3 பிரகாரங்களும் உடையது. பிரதான கோபுரம் 7 நிலைகளையும் மற்ற கோபுரங்கள் 5 நிலைகளையும் உடையன. கோவிலின் முதல் பிரகாரத்தில் உள்ள நடு மண்டபத்தில் மூலவர் பட்டீஸ்வரர் சன்னதி இருக்கிறது. வெளியில் சோமாஸ்கந்தரும் சுற்றிலும் சப்த கன்னிகைகள், மகாலிங்கம், ராமலிங்கம், லக்ஷ்மி, சண்டிகேஸ்வரர், நடராஜர், சூரியன், ரேணுகா தேவி, ஸ்வர்ண விநாயகர் மற்றும் நவகிரகங்கள் முதலானோர் சன்னதிகள் உள்ளன. வடபுறத்தில் அம்மன் ஞானாம்பிகை சன்னதி இருக்கிறது. அம்மன் சன்னதியில் உள்ள மண்டபம் கலையம்சம் வாய்ந்தது. இம்மண்டப தூண்களில் உள்ள யாளிகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு அமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மண்டபத்தின் நடுவில் மேலே கல்லாலான ஊஞ்சல் சங்கிலி உள்ளது. ஒரே கல்லால் ஆன சக்கரம் சுழலக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கலையம்சம் பொருந்திய பல சிற்ப வேலைப்பாடுகளை காணலாம். கபில முனிவர் சிவபூஜை செய்வதற்கு லிங்கத்தை இடது கையில் வைத்து வலது கையால் மலர் தூவி வழிபட்டதாகவும், கையில் லிங்கத்தை வைத்து வழிபட்ட முறை சரியல்ல என கூறிய சிவன் அவரை பசுவாக பிறக்க சாபம் அளித்ததாகவும், பசுவாக பிறந்த கபிலர் இத்தலத்தில் சிவனை வழிபட்டு முக்தி பெற்றதாகவும் மரபு வரலாறு உள்ளது. பசு வடிவில் கபிலர் வழிபட்ட தலம் என்பதால் சுவாமிக்கு தேனுபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். உலகுக்கு உய்ய வந்த சிற்றேரி நாயனார் என்றும் பெயர் உண்டு. மனதை அமைதியாக்கும் அற்புதமான ஆலயம். கஜபிருஷ்ட விமான அமைப்புடன் கட்டப்பட்டிருப்பது சிறப்பாகும். கோயிலின் முன் மண்டபம் அழகு. அந்த மண்டபத்தில் உள்ள தூண்களும் தூண்களில் உள்ள யாழி சிற்பங்களும் கொள்ளை அழகாக காட்சியளிக்கிறது. இந்த 18 தூண்களில் ஒரு தூணில் சரபேஸ்வரர் சிலை உள்ளது. தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுக்கு அடுத்தபடியாக இந்த கோயில்களுக்கு சரபேஸ்வரரை தரிசிப்பதற்காகவே ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். நரசிம்மரின் கோபம் தணிப்பதற்காக சரபேஸ்வரர் திருவுருவத்தை உண்டு பண்ணினார் சிவபெருமான் என்கிறது புராணம். மிகவும் சக்தி வாய்ந்தவர் சரபேஸ்வரர். ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை 3 மணிக்கு மேல் ராகு காலத்தில் சரபேஸ்வரருக்கும் உற்சவ மூர்த்தியான சரபேஸ்வரருக்கும் அபிஷேகங்கள் விமர்சையாக நடைபெறுகின்றன. நரசிம்மரை போலவே சரபேஸ்வரருக்கும் பானக அபிஷேகம் மிகவும் விசேஷம். எதிர்ப்புகள் விலகும், தீய சக்திகள் அஞ்சி ஓடும் என்பது ஐதீகம். சர்வ மங்களம் உண்டாக, பில்லி சூனியம், தடைப்பட்ட திருமணம் ஆகியவற்றிலிருந்து விடுபட, மகப்பேறு உண்டாக, பயம் இவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்க இவரை வழிபாடு செய்கிறார்கள். இக்கோயில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இக்கோயிலில் உள்ள முருகரை பற்றி அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் பாடியுள்ளார். மூலஸ்தானத்தில் சுவாமி சதுர பீடத்தில் சுமார் ஒரு ஜான் உயரத்தில் சிறிய மூர்த்தியாக காட்சி தருகிறார். நம் முன்ஜென்ம பாவங்களை போக்கி அருளுவதற்காக மாடம்பாக்கத்தில் கோயில் கொண்டிருக்கிறார் தேனுபுரீஸ்வரர். கபில முனிவர் பூஜித்து வரம் பெற்றார். அதேபோல் இந்திரன் தன் சாபத்தை போக்கிக் கொள்ள இங்கு வந்து சிவ பூஜை செய்து வரம் பெற்றான் என்கிறது ஸ்தல புராணம். சுவாமி சன்னதி கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி ஆலமரம் இல்லாமல் உள்ளார். துர்கையின் கையில் கிளி இருக்கிறது. இக்கோயிலில் உள்ள தூண்களில் பல சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தூணில் சிற்பமாக சரபேஸ்வரர் காட்சி தருகிறார். இத்திருத்தலத்தின் கட்டிடக்கலை சிறப்புடன் திகழ்கிறது. மூலவரான சுயம்புலிங்க தேனுபுரீஸ்வரரின் கர்ப்ப கிரகமானது தூங்கும் யானையின் பின்புறம் போல மாடமாக அமைக்கப்பட்டுள்ளது. வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த அற்புத தலத்தை சென்று தரிசித்து விட்டு வருதல் நலமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இது Bhakti Beats with me. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.